இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே வந்து ஒவ்வொரு தெருவுலேயும் விளையாட்டு மைதானங்கள் இருக்கும். ரெண்டு ஏக்கர் அளவு, அதாவது பெண்களுக்கு ரெண்டு ஏக்கர், ஆண்களுக்கு ரெண்டு ஏக்கர் விளையாட்டு மைதானம். பெண்களுக்கு தனியாக, ஆண்களுக்கு தனியாக இருக்கும். அதே மாதிரி ஆண்களுக்கு தனியாக கலை கலை பூங்காக்கள், கலைகளை கற்று கலை படைப்பு திறனை வெளிப்படுத்துவதற்காக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சேர்த்து கலை பூங்காக்கள் இருக்கும். கலைகளை வந்து நீங்கள் கலை படைப்பு திறனை வெளிப்படுத்துகிறீங்க, பாடுறீங்க, ஆடுறீங்க, ஓவியம் வரைகிறீங்க, கவிதை வரைகிறீங்க, அதுக்கு வந்து ஆண்களும் தனி ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக தேவையில்லை. அது ஆண்களும் பெண்களும் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். கலைகள் என்பது ஆண்களும் பெண்களும் த சம்மந்தப்பட்ட விஷயம். ஆடுதல், பாடுதல், அந்த கலை திறமைகளை வெளிப்படுத்தும் போது அங்கே ஆண்கள் பெண்கள் பெண்கள் வந்து ஆண்களிடம் தங்களுடைய கலை திறமையை வெளிப்படுத்துவதற்கு ஆசைப்படுவாங்க. பெண்கள் வந்து கலைகளை தங்களுடையதாக நினைப்பார்கள். ஆண்கள் வந்து விளையாடுறதை வந்து தங்களுடையதாக நினைப்பாங்க. விளையாடுவதில் ஆண்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். பெண்கள் வந்து தங்களுடைய அவர் பெண்களுக்கு கலை படைப்புகளை ஆடுவது, பாடுவது, கதை சொல்வது, கவிதை எழுதுவது, ஓவியம் வரைவது, இதெல்லாம் பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை நல்லா அந்த இயல்பான ரெண்டு எல்லாருக்கும் பொதுவானது தான் விளையாட்டு அப்படின்னு நினைக்காதீங்க. விளையாட்டில் ஆண்கள் தான் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. பெண்கள் வந்து விளையாடுவதை வந்து விளையாடுவதில் அவ்வளோ ஆர்வம் காட்ட ஆர்வம் இருக்கும், ஆனால் ஆண்கள் அளவுக்கு இருக்காது. அது மாதிரி கலைகளில் கலைப்படைப்பு திறனை வெளிப்படுத்துவதில் பெண்களோடு ஆண்கள் போட்டி போடவே முடியாது. அது மாதிரி விளையாடுவதில் ஆண்களோடு பெண்கள் போட்டி போட முடியாது. ஆண்கள் தான் சிறப்பாக இருப்பார்கள். தொழில் செய்வதில் வந்து ஒரு தொழில் தொழில் உழைப்பில் ஆண்கள் சிறப்பாக இருப்பாங்க. பெண்கள் அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு இருக்க மாட்டாங்க, ஆண்கள் அளவுக்கு இருக்க மாட்டாங்க. அது மாதிரி ஒரு குடும்ப வாழ்க்கையில் பெண்கள் சிறப்பாக இருப்பாங்க, ஆண்கள் அந்த அளவுக்கு இருக்க மாட்டாங்க. அதனால் இதெல்லாம் இந்த இயல்பு திறனை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால் வந்து விளையாடுவதில் ஆண்களோடு போட்டி போடுவது, தொழிலில் ஆண்களோடு போட்டி போடுவது, இது போன்ற மனநிலைக்கே நீங்கள் போகவே கூடாது. ஆண்களுக்கும் சில மதிய ஒரு முக்கியத்துவம் வேணும்ல. ஆண்கள் தங்களை நிரூபிக்கிற களமாக விளையாடுவது, தொழில் செய்வது, இது போன்ற இடத்த பார்ப்பாங்க. பெண்கள் வந்து தங்களை நிரூபிக்கிற ஒரு களமாக எதை பார்ப்பாங்க அப்படின்னா கலை படைப்புகள் திறனை வெளிப்படுத்துவது, அப்புறம் குடும்ப வாழ்க்கை, உறவு முறைகளை நிரூபிப்பது, அந்த ஆட்சி செய்வது, இதெல்லாம் பெண்கள் தங்களுடைய நி திறமைகளை நிரூபிக்கிற ஒரு களமாக அவர்கள் அதில் போயிட்டு பெண்களோட நீங்கள் ஆண்கள் போட்டி போடக்கூடாது. அதனால் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஏரியா இருக்குது, அந்த ஏரியாவில் அது அவங்க தான் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒத்துக்கணும். அதனால் கலைப்படைப்பு திறனை உங்களோட நான் சிறப்பு ஆடுவேன் அப்படின்லாம் இல்லாமல் கலைப்படைப்பு திறனில் போய்ட்டு நீங்கள் பெண்களோட ஆண்கள் போட்டி போடக்கூடாது. பெண்கள் தங்களுடைய திறமைகளை ஆண்களிடம் ஆண்களிடம் தான் வெளிப்படுத்துவார்கள். அது நான் ஒரு பாட்டு பாடுறேன் கேட்குறியா, நான் ஒரு கதை சொல்கிறேன் கேட்குறியா, நான் டான்ஸ் ஆடுறேன் நீயும் ஆடு, அந்த மாதிரி கலை படைப்பு திறனை வெளிப்படுத்துகிற அந்த ஆர்வத்தில் பெண்களோடு ஆண்கள் போட்டி போடவே முடியாது. அவங்க தான் சிறப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி உடற்பயிற்சி யோகாசனம் பண்ணுறதுலையும் பெண்கள் தான் சிறப்பாக இருப்பாங்க. யோகாசனம் என்பது வந்து அதில் பெண்கள் சிறப்பாக இருப்பாங்க. அது வந்து யோகாசனம் தனித்தனியாக பண்ணுங்கிறது ஒன்றா கூட ஆண்கள் பெண்களும் சேர்ந்து சேர்ந்து செய்கிற ஒரு விஷயந்தான். அதனால் வந்து இதை முதல்ல நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும்.